ஜனவரி 25ஆம் தேதி முக்குலத்தோரோட அரசியல் எழுச்சி மாநாடு தஞ்சாவூர் திடலில் வச்சுருக்கோம். அது வந்து வெற்றிகரமாக நடக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம ஐயா தெய்வீக திருமண பசும்பொன் இல்ல பசும்பொன் கோயிலுக்கு வந்து அவர் சன்னதியில் இந்த மாநாட்டு பத்திரிக்கையை வச்சு வேண்டியிருக்கோம். கண்டிப்பாக இது வெற்றிகரமாக தான் அமையும். ஏன்னா எனக்கு வந்து முதல் கடவுள் ஐயா தெய்வீக திருமகனார் தான். அதனால தான் அவர்கிட்ட வச்சுட்டு தான் நம்ம அடுத்த கட்டம் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்திருக்கோம். கண்டிப்பாக எங்களுக்கு இந்த மாநாடு வெற்றி அடையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாநாட்டில் சில கோரிக்கைகளை வச்சுருக்கோம். அந்த கோரிக்கைகளில் முதல் கோரிக்கையாக கள்ளர் மறவர் அகமுடையாரை அவங்க முன்னாள் சிஎம் ஜெயலலிதா இருந்தப்ப தேவர் இனம்னு அறிவிச்சாங்க. அது வந்து அரசாணை வெளியிடாமல் போயிட்டாங்க. அந்த அரசாணையை வெளியிடணும். கள்ளர் மறவர் அகமுடையர் தேவர் இனங்கிற அரசாணையை வெளியிடணும். அது ஒரு கோரிக்கை.